Akilam Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள். பங்களாதேஷில் நடைபெற்ற வன்முறையில் இந்து இளைஞர் எரித்துக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு இடைக்கால அரசு தலைவர் முகமது யூனுஸ் தெரிவித்துள்ளார். பங்களாதேஷில் மர்ம நபர்களால் சமீபத்தில் சுடப்பட்ட மாணவர் அமைப்பின் தலைவர் ஷெரீப் ஒஸ்மான் காதி சிகிச்சை பலனின்றி இறந்ததை தொடர்ந்து பயங்கர கலவரம் வெடித்தது. பத்திரிகை அலுவலகங்களுக்கு தீ வைத்ததுடன் டாக்காவில் உள்ள இந்திய தூதரகம் மீது கல்வீசி தாக்குதல் நடத்தியது. இந்நிலையில் நேற்று இடைக்கால அரசு தலைவர் முகமது யூனுஸ் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் குறிப்பிட்டுள்ளதாவது: இந்து இளைஞர் கொல்லப்பட்ட வழக்கில் முகமது லிமோன், முகமது தாரெக், முகமது மாணிக், எர்சாத் அலி, நிஜாமுதீன், ஆலோம்கீர், முகமது மிராஜ் ஆகிய 7 பேர் கைது செய்யப்பட்டனர். பல்வேறு இடங்களில் போலீசார் மேற்கொண்ட அதிரடி நடவடிக்கையில் இந்த நபர்கள் கைதாகியுள்ளதாக அவர் கூறினார். பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் மற்றும் அவரது மனைவி புஷ்ரா பீபி ஆகியோருக்கு 17 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து பாகிஸ்தான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டு பதவியில் இருந்தபோது சவுதி அரேபியாவிடமிருந்து இம்ரான்கான் தம்பதி பரிசாக பெற்ற நகைகள், வைரங்கள், கைக்கடிகாரங்கள் ஆகியவற்றை அரச கருவூலத்தில் ஒப்படைக்காமல் மோசடி செய்ததாகவே இவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தோஷகானா 2 என இவ்வழக்கு அழைக்கப்படுகிறது. நம்பிக்கை மோசடி செய்ததற்காக 7 ஆண்டுகள் ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் 10 ஆண்டுகள் என மொத்தம் 17 ஆண்டுகள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதோடு தலா 1.64 கோடி ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் 8 பேர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு உக்ரைனின் ஒடேசா நகரத்தில் அமைந்துள்ள துறைமுக கட்டமைப்பின் மீது நேற்றிரவு ரஷ்ய ராணுவம் பாலிஸ்டிக் ஏவுகணைகளிடம் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் 8 பேர் கொல்லப்பட்டதுடன் 27 பேர் படுகாயமடைந்துள்ளதாக ஒடேசா நிர்வாகம் அறிவித்துள்ளது. இருப்பினும் இந்த தாக்குதல்களில் கொல்லப்பட்டவர்கள் குறித்து ரஷ்ய ராணுவம் எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்கவில்லை. இருப்பினும் உக்ரைன் ராணுவத்தின் போக்குவரத்து சேமிப்பு கட்டமைப்புகளின் மீது தாக்குதல் நடத்தியுள்ளதாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை தொடர்ந்து மீறுவதாக இந்தியா மீது பாகிஸ்தான் துணை பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான இசாக் தார் குற்றம் சாட்டினார்.
இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்குள் பாயும் செனாப் நதியின் நீரோட்டத்தில் ஏற்பட்டுள்ள திடீர் மாற்றங்கள் தொடர்பாக இந்தியாவிடம் பாகிஸ்தான் விளக்கம் கோரிய நிலையில் மேற்கண்ட குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. சிந்து மற்றும் அதன் துணை நதிகளில் நீர் பகிர்வை சுமூகமாக நிர்வகிக்க உலக வங்கியின் மத்தியஸ்தத்தின் பேரில் இந்தியா பாகிஸ்தானிடையே கடந்த 1960இல் சிந்து நதிநீர் ஒப்பந்தம் கையொப்பமானது. கடந்த ஏப்ரலில் ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து பயங்கரவாத ஆதரவை பாகிஸ்தான் நிறுத்தும் வரை சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக இந்தியா அறிவித்தது. இந்நிலையில் இஸ்லாமாபாத்தில் செய்தியாளர்களிடம் இசாக் தார் கூறியதாவது: சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா கடந்த ஏப்ரலில் தன்னிச்சையாக நிறுத்தி வைத்தது. இப்போது ஒப்பந்த மீறல்கள் மூலம் அதன் மையப்புள்ளியை தாக்குகிறது இந்தியா. இது பிராந்திய ஸ்திரத்தன்மை, சர்வதேச சட்ட இணக்கத்தில் எதிர்மறை தாக்கத்தை தூண்டுகிறது. பாகிஸ்தானின் விவசாய பணிகளுக்கு முக்கியமான காலகட்டத்தில் செனாப் நீரோட்டத்தில் இந்தியாவின் நியாயமற்ற செயல்பாடுகள் அச்சுறுத்தலாக அமைந்துள்ளன என்று அவர் தெரிவித்துள்ளார். காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு பிறகு உணவு விநியோகம் மற்றும் ஊட்டச்சத்து நிலைமையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ள நிலையிலும் இன்னும் 1 லட்சம் பேர் பேரழிவு உணவு பற்றாக்குறையை எதிர்கொண்டுள்ளதாக ஐநா அங்கீகாரம் பெற்ற நிபுணர் குழு தெரிவித்துள்ளது. காசாவில் போர் நிறுத்தத்துக்கு பிறகு உணவு விநியோகம் அதிகரித்துள்ளது. அண்மை மதிப்பீட்டில் 5 லட்சம் பேர் அவசர நிலை உணவு பற்றாக்குறையையும் 1 லட்சத்துக்கு மேற்பட்டோர் கட்டம் 5 ஆன பேரழிவு நிலை உணவு பற்றாக்குறையும் எதிர்கொண்டனர். இந்த நிலைமை தொடர்ந்து குறைந்து வருகிறது. ஆனால் இந்த முன்னேற்றம் மிகவும் மந்தமாக உள்ளது. மீண்டும் போர் ஏற்பட்டால் காசா முழுவதும் மறுபடியும் பஞ்சம் ஏற்படும் என்று அந்த அறிக்கையில் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இருந்தாலும் காசாவில் எந்த பகுதியும் இப்போது பஞ்ச பகுதியாக அந்த அறிக்கையில் வகைப்படுத்தப்படவில்லை. ஜப்பானில் அண்மையில் நடைபெற்ற உயர்மட்ட ஆலோசனை கூட்டத்தில் நாட்டின் பாதுகாப்பு கருதி அணு ஆயுதங்களை வாங்க ஜப்பான் அரசு முன்வர வேண்டும் என மூத்த பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் பரிந்துரை செய்தார். ஆனால் அந்த பரிந்துரை ஏற்க ஜப்பான் பிரதமர் சனா தகச்சி திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்துள்ளார். அணு ஆயுதங்களை ஒருபோதும் வைத்திருக்க மாட்டோம் என கடந்த பல தசாப்தங்களாக ஜப்பான் அரசு கொண்டிருக்கும் நிலைப்பாடு தொடரும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஜப்பானை பொறுத்தவரை சீனா, வடகொரியா உள்ளிட்ட நாடுகளிடமிருந்து அச்சுறுத்தல்களை எதிர்கொண்டு வருகிறது. அதே சமயம் அமெரிக்காவுடன் ஜப்பான் நல்லுறவை பேணி வருகிறது. இந்நிலையில் அணு ஆயுத அச்சுறுத்தல் ஏற்பட்டாலோ அல்லது அண்டை நாடுகளிடமிருந்து தீர்க்க முடியாத பிரச்சினை வந்தாலோ மட்டுமே அணு ஆயுத பயன்பாடு தொடர்பான பேச்சு தொடங்கப்படும் என்ற கொள்கையில் ஜப்பான் உறுதியாக உள்ளது என அந்நாட்டின் பிரதமர் தெரிவித்துள்ளார்.
வடக்கு ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள நாடு சூடான். அந்நாட்டில் கடந்த 2021ஆம் ஆண்டு இராணுவம் ஆட்சியை கைப்பற்றியது. இந்த ஆட்சியின் தலைவராக இராணுவ தளபதியான ஜெனரல் ஃபடக் அல்பர்ஹான் செயல்பட்டு வருகின்றார். அவருக்கு அடுத்த நிலையில் ஆட்சியின் துணைத் தலைவராக துணை இராணுவ படையின் தளபதியான ஜெனரல் முகமது ஹம்டன் டகலோ செயல்பட்டு வருகின்றார். துணை இராணுவத்தின் படைப்பிரிவுகளில் ஒன்றான அதிவிரைவு ஆதரவு படையினரை இராணுவத்துடன் இணைக்க இராணுவ தளபதியான ஜெனரல் ஃபடக் அல்பர்ஹான் முயற்சி மேற்கொண்டார். இது துணை இராணுவத்துக்கும் இராணுவத்துக்கும் போராக கிளம்பியது. இந்த நிலையில் அந்நாட்டின் தெற்கு கார்டூமின் மாகாணம் டில்லிங் பகுதியில் துணை இராணுவ படையினர் நேற்று தாக்குதல் நடத்தினர். குறித்த தாக்குதலில் பொதுமக்கள் 16 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த மாத தொடக்கத்தில் சிரியாவில் 2 அமெரிக்க வீரர்கள் கொல்லப்பட்டதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக சிரியாவில் உள்ள ISIS இலக்குகள் மீது அமெரிக்கா வான்வெளி தாக்குதல்களை நடத்தியது. ஆபரேஷன் கவுக்கி என்று பெயரிடப்பட்ட இந்த நடவடிக்கை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கொலைக்கு காரணமான பயங்கரவாதிகளுக்கு எதிரான மிகவும் கடுமையான பழிவாங்கல் என்று தெரிவித்துள்ளார். ISIS சிரியாவில் துணிச்சலான அமெரிக்க தேசபக்தர்களை கொன்றது. அவர்களின் புனித ஆன்மாக்களை இந்த வாரம் மிகவும் மரியாதைக்குரிய விழாவுடன் அமெரிக்க மண்ணுக்கு வரவேற்றேன். நான் ஏற்கனவே உறுதியளித்தபடி ISISஇன் கோட்டையாக இருக்கும் சிரியா மீது ஒரு சக்தி வாய்ந்த தாக்குதலை தொடங்குகிறோம். சிரியாவுக்கு மீண்டும் மகத்துவத்தை கொண்டுவர கடுமையாக உழைத்த ஒரு மனிதரின் தலைமையிலான சிரியா அரசாங்கத்தை நாங்கள் முழுமையாக ஆதரிக்கிறோம். அமெரிக்காவை தாக்கும் அனைத்து பயங்கரவாதிகளுக்கும் அவர்கள் நாட்டை தாக்கினால் அல்லது அச்சுறுத்தினால் நாங்கள் இதுவரை கண்டிராத வலிமையான தாக்குதலை நடத்துவோம் என்று ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வெள்ளிக்கிழமை இரவு கிழக்கு காசா நகரில் இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியிருந்த பள்ளியின் மீது இஸ்ரேலிய பீரங்கி தாக்குதல் நடத்தியதில் குறைந்தது 6 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர் மற்றும் 4 பேர் காயமடைந்ததாக பாலஸ்தீன வட்டாரங்கள் தெரிவித்தன. பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் காயமடைந்தவர்களின் உடல்கள் மத்திய காசாவில் உள்ள மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டன. துருக்கியின் அனடோலு ஏஜென்சிக்கு சாட்சிகள் கூறுகையில், ஒரு இஸ்ரேலிய டேங்கி அல்துஃபா சுற்றுப்புறத்துக்குள் நுழைந்து பள்ளிக்கு அருகில் நகர்ந்து பல குண்டுகளை வீசியது. இதன் விளைவாக ஏராளமான பொதுமக்கள் கொல்லப்பட்டனர், காயமடைந்தனர். இஸ்ரேலிய படைகள் மீட்பு மற்றும் சிவில் பாதுகாப்பு குழுக்கள் அந்த இடத்தை அடைவதை 2 மணி நேரத்திற்கும் மேலாக தடுத்ததாகவும் பாதிக்கப்பட்டவர்களை வெளியேற்றுவதில் தாமதம் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நேரில் கண்ட சாட்சிகளின் கூற்றுப்படி பள்ளியில் ஒரு திருமண விழா நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் இந்த தாக்குதல் நடந்ததே அதிக எண்ணிக்கையிலான உயிரிழப்புகளுக்கு காரணமாக அமைந்துள்ளது. இந்த தாக்குதல்களுக்கு கமாஸ் கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மத்திய கிழக்கில் நடவடிக்கைகளுக்கு பொறுப்பான அமெரிக்க இராணுவத்தின் மத்திய கட்டளை ISIS உட்கட்டமைப்பு மற்றும் ஆயுத தளங்களை குறிவைத்து 100க்கும் மேற்பட்ட துல்லியமான வெடிமருந்துகளை ஏவ போர் விமானங்கள், தாக்குதல் ஹெலிகாப்டர்கள் மற்றும் பீரங்கிகளை பயன்படுத்தியதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. சரியான இடங்கள், உயிரிழப்புகள் குறித்து விவரங்கள் வழங்கவில்லை. ஜோர்டானிய ஆயுதப்படைகளும் போர் விமானங்களுடன் ஆதரவளித்துள்ளன என்று சென்டோம் கூறியது. தாக்குதல்களுக்கு அடுத்த நாள் இராணுவம் ஆதரவளித்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சிரியாவின் அண்டை நாடுகளின் பாதுகாப்பை அச்சுறுத்தும் ஏவுதளங்களாக தீவிரவாத அமைப்புகள் இந்த பகுதிகளை சுரண்டுவதை தடுக்கவும் சிரியாவின் பால்மைரா நகரில் 2 அமெரிக்க வீரர்கள் ஒரு மொழிபெயர்ப்பாளர் கொல்லப்பட்ட ஒரு வாரத்துக்கு பிறகு நடத்தப்பட்ட அமெரிக்காவின் பதிலடி தாக்குதலாகவே இது அமைந்துள்ளதாக இராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் மேற்கு கரை முழுவதும் பரவலான தாக்குதல்களை நடத்தி பாலஸ்தீனியர்களை காயப்படுத்தி பொதுமக்களை கைது செய்து நகரங்களை சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தன. வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையின் பல பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் விரிவான சோதனைகளை மேற்கொண்டன. இதன் விளைவாக காயங்கள், தடுப்பு காவல்கள், பரவலான சொத்து சேதம் ஏற்பட்டதாக லெபனான் தெரிவித்துள்ளது. தொடர்ச்சியான பதற்றங்கள் மற்றும் மோதல்களுக்கு மத்தியில் மத்திய மேற்கு கரையில் இருந்து தெற்கு வரையிலான நகரங்கள், அகதிகள் முகாம்கள், பாலஸ்தீனிய சமூகங்களை இந்த ஊடுருவல்கள் குறிவைத்துள்ளன. இஸ்ரேலிய இராணுவம் நடத்திய தாக்குதலை பாலஸ்தீன இயக்கமான கமாஸ் கடுமையாக கண்டித்துள்ளது. இது போர் நிறுத்தத்தை மீறும் அப்பட்டமான மீறல் என்றும் கமாஸ் தெரிவித்துள்ளது. ரஷ்ய படைகள் சுமி பிராந்தியத்தில் உள்ள வைசோகோ கிராமத்தையும் டொனெட்ஸ் மக்கள் குடியரசில் உள்ள ஸ்வெட்லோய் கிராமத்தையும் கைப்பற்றியுள்ளதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தீர்க்கமான நடவடிக்கைகளின் விளைவாக போர்க்குழு செவர் சுமி பிராந்தியத்தில் உள்ள வெசோகோய் கிராமத்தை விடுவித்தது என்று அமைச்சகம் ஒரு அறிக்கையில் கூறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் போர்க்குழுவான சென்டர் ஸ்வெட்லாயை தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து டிமிட்ரோவில் சுற்றி வளைக்கப்பட்ட உக்ரைனிய ஆயுதப்படைகளின் துருப்புக்களை அழித்து வருகிறது என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த நாளில் 525 உக்ரைனிய இராணுவ வீரர்களையும் 5 போர்க்க வாகன கவசங்களையும் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட ஸ்ட்ரைக்கர் கவச பணியாளர்கள் கேரியர் உட்பட 3 கள பீரங்கி துண்டுகள் மற்றும் ஒரு மின்னணு போர் நிலையத்தையும் அழித்துள்ளதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் நாட்டின் தேசிய தினத்தை முன்னிட்டு கத்தார் அமீர் மற்றும் மக்களுக்கு வாழ்த்து செய்தியை அனுப்பி தெஹ்ரான் தோஹா உறவுகளை விரிவுபடுத்த அழைப்பு விடுத்துள்ளார்.
கத்தார் நாட்டின் எமீர் ஷேக் தமீம் பின் ஹமத் அல்தானிக்கு ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஈரான் இஸ்லாமிய குடியரசுக்கும் கத்தாருக்கும் இடையிலான வரலாற்று உறவுகள், அரசியல், கலாச்சார மற்றும் மக்களிடையேயான உறவுகளை பெசஸ்கியன் தனது செய்தியில் எடுத்துரைத்துள்ளார். அவை இருதரப்பு பலதரப்பு ஒத்துழைப்புக்கான உறுதியான அடித்தளமாக விவரித்துள்ளார். இரு நாடுகளிலும் உள்ள அதிகாரிகளின் உறுதிப்பாடு மற்றும் விருப்பத்தின் மூலம் தெஹ்ரானுக்கும் தோஹாவுக்கும் இடையிலான உறவுகள் அனைத்து துறைகளிலும் தொடர்ந்து விரிவடைந்து ஆழமடையும் என்று அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகில மீடியா ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.